பொடிய மாட்டேன் நான் சொன்னேன்னா ஏரியா ரவுடியை போல அப்படி எரி பண்ணி நீங்க ஆட்டம் அசையாம நில்லுங்கன்னு சொல்ல நொழும்பாட்டி அசைய மாட்டான். பிள்ளைகள் எப்படி நிக்கான்னு பாத்தீங்களா? வேற ஒன்றும் இல்ல, காக்கான்னு சொன்னா பயம். வெளியே செல்ல இங்க ஆளுக்கு 1000 ரூபா காசை கொடுத்து அசையாம நில்லுங்கன்னு சொல்ல நிக்கான். இப்படித்தான் நாம எல்லாத்துலயும் படம் காட்டி வீடியோ எடுக்கிறோம். சும்மா சொன்னா இப்ப கலகலன்னு சிரிச்சிருப்பீங்களே. பின்னுக்கு இருக்கிற எட்டும் கல்லு ஜாமான் பொஸ்மார் அவ்வளவு பேர் நிக்கிறது. ஒன்றுமில்ல, விஷயம் என்னன்னு சொன்னா காத்தான்குடி பீச் ரோட்ல வந்து பிராண்ட் பாய்ன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று ஓபன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பொட்டியமாறு செய்யற ஷாப் ஒன்று. எனக்கு பின்னுக்கு நின்ற டீம் தான் அதை வந்து ஃபுல்லா ரன் பண்ணுது. சரியா லொகேஷனை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா குட்வின் ஜங்ஷன்ல இருந்து அப்படியே போகும்போது அல் அக்ஸா பள்ளிக்கு போறதுக்கு இடையில உங்களோட வலது பக்கம் தான் இந்த ஷாப் வரும். இப்போ நான் காட்டினது பிராண்ட் பாயினுடைய நேரத்தோட இருந்த ஷாப். அதுக்கு பக்கத்திலே தான் இப்போ வந்து பெருசா திறந்திருக்காங்க. மாற்றத்தின் முன்னேற்றமாக அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு புதிய பிரான்ச் அப்படின்னே சொல்லலும் வேற லெவல்ல வந்து செஞ்சிருக்காங்க. சரி, அப்ப இங்க என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துருவோமா? வரப்போறது நோம்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், அங்கால சித்திரை, நான் படுத்தா வர நித்திரை, கடிதம் அனுப்பணும்னா நாம வாங்கி ஒட்டணும் முத்துரை. சரி சரி, ஓவர் நீட்டமா போகுது. சரி வாங்க கலெக்ஷனை பார்ப்போம். ப்ரோ இங்க பாருங்க, நாங்க ஒரு நாள் வாழ்ந்தாலும் மானரோஷத்தோட வாழ்றாங்க. சரியா? இது எங்களோட உடுப்பு இது. சரியா? கேமை கேட்க போடா.
எத்தனை தரம் சொன்னாலும் நம்முடைய தானே தம்பி போட்டுட்டு இருக்க. இதை கழுத்தி வச்சு போட்டு ஓடு.
ப்ரோ அந்த பேகி ப்ரோ ப்ரோ.
தம்பி நான் இங்கே நிற்கிறேன். கண் விளங்குதா? கண்ணாடியை கழுத்து முதல்ல.
இப்போ விளங்கு. அந்த பெகி கலெக்ஷன்ஸ் ஏன்னா நான் வியாபாரம் பெகி.
இங்கே போட்டிக்கிறது எங்கே எடுத்தேன்னு தெரியுமா? இல்லை நீங்கள் நிற்கிறது எங்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி சரி, ஓகே ஓகே.
எங்கிட்ட இருக்கிறதே போட்டு போட்டு எங்களுக்கு படமாக காட்டுறீங்க.
5 ரூபாய் பிஸ்கட்டை போல இருந்துட்டார் நமக்கு அடிக்காருன்னு சொல்லி போட்டு நான் முடிவு ஒன்று எடுத்துட்டேன். கடையை ஃபுல்லா காட்டி போட்டு தான் போவேன். இந்த ஷாப்லேயே முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா எல்லாம் வந்து இம்போர்ட்டட் ஐட்டம். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபென்சி அண்ட் டிசைனர் கலெக்ஷன்ஸ் தான் இங்க மேக்ஸிமம் இருக்குது. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா கியூபன் கொலர் இருக்குது, 5 ஸ்லீவ் இருக்குது, டவுன் ஷோல்டர் இருக்குது. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் க்ளோத் தான் முக்கியமான விஷயம். கொரியன் பெகி இருக்குது, கொரியன் லினன் இருக்குது, வெல்வெட் ஐட்டம் இருக்குது, இம்போர்ட்டட் வெல்வெட் ஐட்டம் இருக்குது, அண்ட் த்ரெட் ஒர்க் ஐட்டம் இருக்குது. இப்படின்னு எக்கச்சக்கமான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். அதாவது இப்போ இருக்கிற பொடியமார் செட்டுக்கு என்ன தேவையோ தேவை அறிந்து இவங்க சேவையை செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். டெனிம் ஐட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான டெனிம் ஐட்டம் இருக்குது. RFD க்ளோத்ஸும் வந்து இவங்ககிட்ட இருக்குது. கார்கோ பேண்ட்ஸ் இருக்குது, பலூன் ஃபிட் இருக்குது, ரெகுலர் ஃபிட் இருக்குது, ரிலாக்ஸ் ஃபிட் இருக்குது, லைக்ரா பேண்ட் இருக்குது, அதே மாதிரி 6 பாக்கெட்ஸ் இருக்குது, 8 பாக்கெட்ஸ் இருக்குது, பெகி மூம் ஃபிட் இருக்குது. இப்படின்னு வாக்கி வராத பேர் எல்லாமே இங்க கடையில உடுப்பா இருக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா புதுசா வந்து இந்த பிராண்ட் பாயினுடைய பிரான்ச் ஓபன் பண்ணி இருக்கிறதுனால பிப்ரவரி எண்டு வரைக்கும் உங்களுக்கு 15% வந்து ஆஃப் கொடுக்குறாங்க எந்த ஒரு ஐட்டம் எடுத்தாலும். அப்படி இல்லாட்டி நார்மல் டேஸ்ல வழமையை போல 10% டிஸ்கவுண்ட் தான் தருவாங்க. பட் நீங்க வந்து பிப்ரவரி எண்டுக்குள்ள வந்து நீங்க பர்ச்சேசிங் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 15% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க.
இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லி ஓடி உளுந்து பதறி அடிச்சு போய் இந்த உடுப்பு எல்லாத்தையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏழுமான வரைக்கும் காட்டியிருக்கிறேன். ஏலாது அப்படின்ற கட்டத்துக்காக வேண்டி உங்களோட கையில நான் தந்திருக்கேன். நேர்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்க. பிராண்ட் பாயினுடைய ரெண்டு ஷாப்புமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, மக்பூல் நானோட மரக்கறி கடை இருக்கு தானே, அந்த மரக்கறி கடைக்கு முன்னுக்கு தான் இருக்கு. மக்பூல் நானோட மரக்கறி கடையில போய் பிராண்ட் பாய் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கொஞ்சம் நீங்க நல்லா தானே வீடியோ எடுத்துட்டு இருந்தா, இப்போ என்னதுக்கு வானத்துக்கு வீடியோ வைக்க ஏரோப்ளேன் நினையும் போகுதான்னு கேட்டா இல்ல, அங்கால ரெண்டு பொம்பளைகள் வந்து அதை காட்டப்படாது. அதுக்காண்டி நம்மளோட கேமராமேன் டீசெண்டா வீடியோ எடுத்து ஏன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா திரையில தெரிற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க. மேலதிக தகவல்களுக்கும் திரையில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்தினை தொடர்பு கொள்ளவும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும்.
الصبور. اللهم صل أفضل صلاة على
اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه.